திருப்பாவையோட முதல் பாடல் பாட போகிறாங்க. அந்த பாடலை நம்ம கேட்கலாம். ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். பாருங்களேன், பார்க்குறதெல்லாம் வயல்வெளிகளாக இருக்குது பார்த்தீங்களா. ஒரு கோயிலுக்கு மத்தியில் தான் நிற்கிறோம் நம்ம. இப்போ முதல் அத்தியாய பாடலை பாட போகிறாங்க. ஆமாம், படிங்கம்மா.
முதல் பாசுரம் மார்கழி திங்கள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர், நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர், சீர்மல்கும் ஆய் பாடி செல்வச் சிறுமீர்கள், சீர்மல்கும் ஆய் பாடி செல்வச் சிறுமீர்கள், கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம், ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம், கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான், கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான், நாராயணனே நமக்கே, நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான், பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய், பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய். மார்கழி திங்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
இதோட இதோட விளக்கம் என்னன்னு அப்படி சொல்லிருங்கம்மா.
மார்கழி மாசம் மதி நிறைந்த நன்னாளால். எப்பவுமே மார்கழி மாதம் ஒன்னாம் தேதி எப்போ பௌர்ணமி நிலவாக தான் இருக்கும் அந்த விடியற்காலை வேளை. அது வந்து இவங்களை சிறு செல்வ சிறுமீர்கள்னு போய் ஆண்டாள் ஒவ்வொரு வீடாக ஏன் எழுப்புறாங்க அப்படின்னா, எல்லாருக்குமே எந்த குறையுமே இல்லாமல் இருந்ததான் அந்த நம் நந்தகோபனுடைய அந்த நாட்டில். அப்போ எல்லா இதுவும் இருக்குது, நம்ம அதெல்லாம் இறைவன்கிட்ட போகணும், நம்மளுக்கு முக்கியமானது அதுதான் சொல்லி ஆண்டாள் ஒவ்வொரு வீடாக போய் தன்னோட தோழி பெண்களை கூட்டிட்டு போகிறாங்க.
கதிர்மதியம் போல் முகத்தான் ஏன் சொல்றாங்கன்னா, கடவுளுக்கு வந்து ரெண்டு கண் இருக்கு. ஒரு கண் வந்து சூரியன், இன்னொரு கண் சந்திரன். குற்றம் செய்பவர்களை தண்டிப்பதற்காக அந்த சூரிய பார்வையை வந்து அவர் அனல் மாதிரி கொடுத்து தண்டிக்கிறாரு பாவம் செய்தவர்களை. அதே மாதிரி பக்தி செலுத்துபவர்களை அந்த சந்திரன் போன்ற மதியம், கதிர் மதியம், ரெண்டு கண்ணும் அவருக்கு இருக்கு. அந்த குளிர்ந்த சந்திரன் போன்ற கண்ணை வச்சு அவர் அனுகிரகம் பண்றார். அது ஒண்ணு. அப்புறமா அந்த இறைவனை நம்ம தேடி போக போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் ஏன் சொல்றாங்கன்னா, நந்தகோபனுடைய படை அவ்வளவு வளமான பெரிய படையாம். ரொம்ப கூரான ஆயுதங்களை வச்சு யாராலையும் அவரை வெல்ல முடியாத ஒரு படை இது வச்சிருந்தாராம் நந்தகோபன். அது கூர்வேல் கொடுந்தொழிலன். அந்த நந்தகோபனோட குமரன் கண்ணன். யசோதை இளம் சிங்கம், யசோதையோட இரண்டாவது பையன் கண்ணன். அவனோட பக்தி, அவனோட திருவடியில போய் நம்ம பக்தி செலுத்தி அவனை அடையறதுக்காக எல்லாரையும் போய் கூப்பிட்டுட்டு வராங்க. எல்லாரையும் போய்.
ஓகே, உங்கள் விளக்கமும் அந்த பாடலும் ரொம்ப அருமை.
நன்றி.